வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத திமுக அரசை கண்டித்து இந்து முன்னணியின் சார்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக காந்தி பார்க் பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் காவல்துறையினர் அனுமதி மறுத்த நிலையில் உத்தரவை மீறி ஆர்ப்பாட்டம் செய்த இந்து முன்னணியினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் வைத்தனர். அப்போது இந்து முன்னணி நகர பொறுப்பாளர் சதீஷை காவல்துறையினர் தாக்கியதாக குற்றம் சாட்டினர். காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இந்து முன்னணி அமைப்பினர் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் மனு கொடுக்க வந்தனர். அப்போது அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து கூறும்போது,
நாட்களுக்கு முன்னாடி மதுரை உயர்நீதிமன்றத்தில் மதுரை திருப்பரங்குன்றம் மலையில கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று மதுரை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பினை தமிழக அரசு கண்டுகொள்ளாதை கண்டித்து தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டமானது நேற்றைக்கு தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சு. அதில் ஒரு பகுதியாக கோயம்புத்தூரில் நேற்றைக்கு ஆர்ப்பாட்டம் காந்தி பார்க் பகுதியில் நம்ம அனுமதிக்காக எழுதி கொடுத்து அங்கே நம்ம வர்றக்கா நின்றுருக்கும் போது செல்வபுரம் பகுதியில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்காக கலந்து கொள்றதுக்காக அங்கிருந்து புறப்பட்ட கிளம்பி இங்கே வர்றவங்கள காவல்துறையை சார்ந்த உதவி ஆணையாளர் மகேஸ்வரன் அவங்க தடுத்து நிறுத்தி வலுக்கட்டாயமாக வாகனத்தில் ஏற்றிட்டு நேராக அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பேரூர் ரோட்டில் எஸ்ஜே திருமண மண்டபத்தில் வச்சு இந்து முன்னணி நகர செயலாளர் சதீஷ், இன்னொரு பொறுப்பாளர் சிவா ரெண்டு பேர்த்த கண்மூடித்தனமாக தாக்கியிருக்கிறாங்க. எதுக்காக அந்த தாக்குதல் அவ்வளோ மோசமான தாக்குதல் நடத்தினாங்கன்ற விவரம் எங்களுக்கு தெரிய வரல. ஆனால் அவ்வளோ மோசமாக ஒரு தாக்குதல் நடத்திட்டு அந்த தாக்குதலை வீடியோ படம் பிடிச்ச செல்போன் எல்லாத்தையும் வலுக்கட்டாயமாக பிடுங்கி அந்த செல்போனை எல்லாம் அழிச்சிருக்கிறாங்க, உட்கார்ந்து டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த பசங்களுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் எதுவுமே வழங்கலை. நேற்றைக்கு பூரா இது அப்படியே பத்திரமா அந்த பசங்களை வெளியில் விடாம பாதுகாப்பாக வச்சிருந்துருக்காங்க. அதை கண்டித்து இன்னைக்கு மாநகராட்சி மாநகர ஆணைய மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கிறோம். பாதிக்கப்பட்ட அந்த தம்பி சிவா இந்த தம்பி தான், சதீஷ் இந்த பையன் தான். இந்த பையனோட ஆல்ரெடி கையில் ஏற்கனவே உள்ள தையல் இருக்குது. இந்த தையலை பிடிச்சி இது பண்ணதில் நைட்டு 12 மணிக்கு அந்த பையனுக்கு கை வேலை செய்யாமல் போய் கொங்குநாடு ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் பார்த்த ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு காலைல போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காரு. இப்போ அவர் கழுத்து வலிக்குது அப்படின்னு சொல்லி இப்போ அவர் நேராக கலெக்டர் அலுவலகத்து ஆட்சியர் காமிக்கிறக்காக அவரை கூப்பிட்டு வந்திருக்கோம். இப்போ அவர் நேராக போய் அடுத்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கிறார். இந்த ஆட்சியர்கிட்ட இந்த மாதிரி புகார் கொடுக்குறக்காக இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த முறையாக அந்த மகேஸ்வரன் ஆய்வாளர் மீது உடனடியாக உதவி ஆணையாளர் மீது வழக்கு பதிவு செய்து அவர் கைது செய்யணும், அரசாங்கம் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணுன்றதை வலியுறுத்தி இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கோம்.